Guys, welcome back to our channel. பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரீசன் நம்ம வந்து புறாக்களுக்கான வீடியோ எதுவுமே போடல. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா எந்த விதமான புறாக்களும் இல்லை. நிறையா புறா பார்த்தீங்கன்னா கொடுத்தாச்சு, நிறையா புறா பார்த்தீங்கன்னா தூக்கிட்டு போயிட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா புறாக்கள் பற்றி நம்ம வீடியோவே போடுறதில்ல. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ், புது சப்ஸ்கிரைபர்ஸ் நிறையா பேர் பார்த்தீங்கன்னா புறா எப்படி வளர்க்குறது, புறாவுக்கு மெடிசன் என்ன கொடுக்குறதுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பழைய வீடியோ புறாக்கள் பற்றி நம்ம நிறையா போட்டிருக்கோம், அதில் போய் செக் பண்ணி பாருங்கள். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து புறா வளர்க்குறவங்க எப்படி வளர்க்கலாம், என்ன புறா வளர்க்கலாம், புறாக்களுக்கு என்ன சாப்பாடு கொடுக்கலாம், என்னென்ன நோய்கள் வரும், அதை பற்றி இந்த ஃபுல் வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல் வீடியோ பாருங்கள். எப்பவுமே பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற மாதிரி புறாக்கள் வந்து பெரிய புறாக்கள் வாங்கி வளர்க்காதீங்க. புதுசாக வளர்க்குறவங்க தவிடால் புறா பேசிக்கான 100 ரூபா 150 ரூபா புறா ஜோடி பார்த்தீங்கன்னா 200 ரூபா 250 ரூபா வரும். அதுக்கு மேலே ரூபா போட்டு வாங்கிறாங்க. சாதாரண தவிடால் புறா, எந்த விதமான பந்தய புறாக்களோ அல்லது ஃபேன்சி புறாக்களோ வாங்கிடாதீங்க. அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணணும். ஃபஸ்ட் டைம் வளர்க்கும்போது பார்த்தீங்கன்னா பட்டா புறாக்கள், அதாவது புறாவோட வயசு பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 மாதம் 3 மாதம் அந்த அளவில் ஒரு 5 புறா அல்லது 10 புறா வாங்கி விடுங்க. உங்களோட கூண்டு செட்டப் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா புறா வளர்க்கறதுக்கு முன்னாடி உங்கள் கூண்டு எப்படி இருக்கணும் பார்த்தீங்கன்னா உங்கள் ஏரியாவில் முதல் பூனைகள் இருக்கக்கூடாது. பூனைகள் இருந்தால் கூண்டு பார்த்தீங்கன்னா தரமாக பண்ணணும். அப்படி இல்லைன்னா புறா வளர்க்காதீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒருக்க வந்து பூனை வந்து புறாவை மோப்பம் பிடிச்சிட்டா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா விடாது. ஒன்று கூண்டை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் செக்யூராக சேஃப்டியாக வைக்கணும். கூண்டு உயரமாக ஏற்றி லாஃப்ட் மாதிரி போட்டு நீட்டாக பூனை ஏற அளவு வைக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து வளர்க்கவே வளர்க்காதீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா பூனை ஒருக்க வந்து மோப்பம் பிடிச்சிட்டா நம்மளால் பார்த்தீங்கன்னா நிம்மதியாக பார்த்தீங்கன்னா புறா வளர்க்கவே முடியாது. அது வளர்க்குறது பார்த்தீங்கன்னா சுத்த வேஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். ஏன் பார்த்தீங்கன்னா புறாக்கள் வந்து இறந்து போயிடும். பூனை வந்து ஏறிட்டால் புறாக்கள் மண்டையை கடிச்சிடும், காலை பிச்சிரும். அதனால் பூனை இருந்தால் கூண்டை சேஃப்டியாக வச்சுக்கோங்க. கூண்டு வந்து எப்படி அடிக்கின்ற வீடியோ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்கேன். ஆப்பிள் பெட்டி வச்சு அடிச்சிடலாம். அது போக இந்த தவிடால் புறாக்கள் பட்டா புறாக்களை வாங்க. ஒரு புறா அல்லது 2 புறா வாங்கி வளர்த்திங்கன்னா வீட்டில் நிப்பாட்ட ரொம்பவே கஷ்டம். நிப்பாட்டலாம், பட் புதுசாக வளர்க்குறவங்க மினிமம் ஒரு 5 புறா அல்லது 10 புறா வாங்கி விட்டிங்கன்னா ரொம்பவே அழகாக பார்த்தீங்கன்னா நிப்பாட்டலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒத்த புறா வளர்க்கும் போது ஒரு சில நேரங்களில் ஓடுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே நீங்கள் குரூப்பாக ஒரு 5 புறா வாங்கி ரெக்கை கட்டு போட்டு ஒரு 2 வாரம் அல்லது 3 வாரம் வச்சிட்டிங்கனாலே அழகாக பார்த்தீங்கன்னா மொத்த புறாவும் ரவுண்ட்ஸ் போயிட்டு அழகாக எல்லா புறாவும் பார்த்தீங்கன்னா இறங்கிரும். நீங்கள் ஒத்த புறா வச்சு ரவுண்ட்ஸ் விடும்போது பார்த்தீங்கன்னா அழகாக பறந்து போயிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தான் கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். அதை மாதிரி பார்த்தீங்கன்னா புறாக்களுக்கு ரெக்கை கட்டை எப்போ அவுத்து விடலாம், கூண்டமைப்பு கரெக்டாக வந்தோடனே புறாக்கள் பார்த்தீங்கன்னா இரைகள் நல்லா சாப்பிடட்டும். ஃபஸ்ட்டு புதுசாக புறா வாங்கினோடனே இரைகள் பார்த்தீங்கன்னா நல்லா போடணும். பொரிகடலை, கம்பு, அரிசி, கோதுமை. நிறையா பேர் பண்ணுற தப்பு என்னென்னா அரிசி மட்டும் போடுறாங்க. அரிசி மட்டும் போடலாம், தப்பு கிடையாது. அது வந்து ரவுண்ட்ஸ் போகிற புறாக்கு போடலாம். நம்ம புதுசாக வாங்கி வளர்க்குறப்ப பார்த்தீங்கன்னா கண்டிப்பான முறையில் அரிசி, கோதுமை, பொரிகடலை இந்த மாதிரி கலந்த மிக்ஸு போட்டிங்கன்னா கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா புறா வீட்டில் தங்கும். அது போக தண்ணி பார்த்தீங்கன்னா குளிக்கிற மாதிரி ஒரு பெரிய டப்பில் வச்சுருங்க. ஒரு புறா வந்து இறங்கி குளிக்க ஆரம்பிச்சிட்டாலே பார்த்தீங்கன்னா அந்த இடம் அதுக்கு செட் ஆயிருச்சுன்னு தான் அர்த்தம். அதுக்கப்புறம் வந்து புறாக்கள் ரெக்கை கட்டு போட்டு எத்தனை நாள் அவுத்து விடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக 3 வாரம் இல்லை 2 வாரம் மொத்த புறாக்களையும் அவுத்து விட்டு கீழே விட்டுருங்க. சாயங்கால நேரத்தில் வந்து புறாக்களுக்கு எப்பவுமே ரெக்கை கட்டு அவுத்து விடாதீங்க. காலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவுத்து விடுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா புறாக்களுக்கும் அவுத்து விட்டு புறா வந்து கீழே விட்டுருங்க. சாயங்கால நேரத்தில் ரெக்கை கட்டை அவுத்து விட்டிங்கன்னா புறா எங்கிட்டாவது போய் உட்காந்துரும், இல்லை பார்த்தீங்கன்னா எங்கிட்டாவது வேறு எங்கிட்டாவது போய் ஓடி போயிடும். காலையில் நேரத்தில் அவுத்து விட்டிங்கன்னா கொஞ்சம் பார்த்தீங்கன்னா எங்கிட்டு போனாலும் தேடி வர வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா புறாக்களுக்கு தண்ணி சாப்பாடு ரெகுலராக வச்சுருங்க. கூண்டு அமைப்பு செலவு பண்ண முடியலன்னா ஆப்பிள் பெட்டி.
ஆப்பிள் பெட்டி பார்த்தீங்கன்னா 5 ரூபாயோ 10 ரூபாயோ வரும். அதை வச்சு நீங்கள் ஒரு 10 பெட்டி வாங்கினா தாராளமாக 5 ஜோடி வளர்க்கலாம். கூண்டை வந்து சேஃப்டியாக வச்சுக்கோங்க. 5 புறாக்களை மொத்தமாக அவுத்துருவோம் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து தரையில் தான் விடணுமே தவிர நீங்கள் தூக்கி மேலே போடக்கூடாது. அதுவாக பறந்து போனாலே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து இடத்த தேடி பழகிடும். புறாக்கள் பொறுத்தளவு வளர்க்குறதுக்கான இவ்வளோ தான், ரொம்பவே ஈஸி. மற்ற பேர்ட்ஸ் மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்க்கணும்னு அவசியம் கிடையாது. ஃப்ரீடமாகவே பார்த்தீங்கன்னா புறாக்களை ரொம்ப அழகாக வளர்க்கலாம். பேசிக்காக வளர்க்குறவங்க தவிடால் புறா மட்டும் வளங்க. இந்த மாதிரி ஃபேன்சி புறா, பந்தய புறாக்கள் வாங்கி வளர்க்காதீங்க. ஏன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் கூட. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி புறாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா டிசீஸ் அதிகமாக வரும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த புறா வந்து ரொம்ப தூரம் பறக்காது, குறிப்பிட்ட தூரத்தில் இருக்கும். அப்போது சாப்பாடு கரெக்டாக போடணும், மெயின்டெனன்ஸ் அதிகமாக பண்ணணும். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா புறாக்களுக்கு என்னென்ன நோய்கள் வரும், என்ன நோய்கள் எப்படி எப்படி சரி பண்ணலாம் அப்படின்ற வீடியோ பற்றி கண்டிப்பாக நம்ம சேனலில் போடுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அது போக உங்களுக்கு பேர்ட்ஸை பற்றி இல்லை புறாக்கள் பற்றி எந்த pets பற்றி தகவல் வேணாம்னு சொல்லுங்கள். நம்மளுக்கு தெரிஞ்ச நியூஸை கண்டிப்பாக பற்றி நம்ம ஷேர் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.